ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெற்றி பெற்ற மனிதனாக வாழ்வதை விட உபயோகமில்ல மனிதனாக வாழ முயற்சி செய்யுங்கள். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது தவறில்லை. மற்றவரை கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வருவதுதான் தவறாகும். பணத்தை சேமித்து பின்னாளில் செலவு செய்யலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து வாழ முடியாது. காத்திருந்து பாருங்கள், நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பாருங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு கஷ்டமான வழியாக இருக்கலாம். அதுவே உங்கள் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதீர்கள். எல்லோருடைய இதயங்களும் ஒரே அளவில் தான் இருக்கிறது. ஆனால் எல்லோர் இதயங்களிலும் கருணையும் மனிதநேயமும் தான் ஒரே அளவில் இருப்பதில்லை. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்களா என நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து விலகி விடுவதே சிறப்பான அவர்களுக்கு பதிலடியாகும். நாம் தொலைந்தால் தேடும் அளவிற்கு இல்லாவிட்டாலும் நம்மை பார்த்து யாரும் ஒளிந்து கொள்ளாத அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும். ஒரு எல்லையை கடந்த பின் மனிதன் அனைத்தையும் விட்டுவிடுகிறான். குறை சொல்வது, வேண்டுகோள் வைப்பது, சமாதானம் செய்வது அனைத்தையுமே அவன் இதயம் யார் பேசினாலும் பேசவில்லை என்றாலும் சரி என்ற நிலையை அடைந்து விடுகிறது. ஏனெனில் இந்த உலகம் என்பது பொய்யானது, காரண காரியங்கள் நிறைந்தது என்று அவனுக்கு புரிந்து விடுகிறது. சிந்தித்து செயலாற்றுங்கள். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறப்படும். பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் இந்த உலகமே உன் காலடியில் கிடைக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நிச்சயமாகவே நீ முன்னேறுவாய். உன் வாழ்வில் எதிர்காலத்தை பற்றி பயமெல்லாம் உனக்கு வேண்டாம். எல்லாமே உனக்கு தக்கபடியாக நான் செய்து வைத்திருக்கிறேன். கூடிய விரைவிலேயே அது உன் கையில் கிடைக்கும். வெற்றி பெற்ற மனிதனாக நீயும் இந்த உலகத்தில் வலம் வருவாய். நிச்சயமாகவே வருவாய். முயற்சி செய்து கொண்டே இரு. சீக்கிரமாகவே நான் உனக்கு வெற்றியை தருகிறேன். இந்த இரவு நேரத்தில் உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லதான் நான் வந்தேன். இப்போது நீ போய் நிம்மதியாக உறங்கு. உன் அப்பா உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாமல் நிம்மதியாக உறங்கு. நான் இருக்கிறேன். நன்றாக இருப்பாய் நீ.